ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 2.5 ஏக்கரில் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டத்துக்கு உட்பட்ட இந்த இடம். தூத்துக்குடி டு புளியம்பட்டி போகிற வழி மெயின் சாலைக்கு பக்கத்தில் இருக்குது. ரோட்டில் இருந்து ஒரு 20 மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஊருக்கு வெகு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 2.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேல் பண்ணுறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு பண்ணை அமைக்கவோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிராமத்து பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. ரோட்டில் இருந்து ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மொத்தம் 2.5 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் 9 லட்சம். இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த ப்ராப்பர்ட்டி ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இதை நீங்கள் ஃப்யூச்சரில் ரீசேல் கூட பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கிட ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கொரிஸ் கேட்டுக்கலாம். நம்ம சேனலில் போடுற தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.